வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி ஒரு வீட்டில் வந்து inverter wiring பண்ண வந்திருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வீடியோ இருக்குது. என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இன்வெர்ட்ரு, ப்ளம்பிங் ஒர்க்கு, எலக்ட்ரிக்கல் ஒர்க்குன்னு தனித்தனியாக போட்டிருக்கேன். ப்ரெஷர் மோட்ரு ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். இந்த வீட்டுக்கு வந்து ஒயரிங் இழுக்கல, அது கண்ணாமண்ணான்னு மெயின் போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே இப்போ ஒயரிங் இழுத்துட்டு இருக்கோம் நம்ம ஃபுல்லாக. இதில் வந்து one point five wire use பண்ணுறோம். ஏன்னா அங்கங்கே இடையில ஜாயிண்ட் அடிக்கிற மாதிரி one point five plus two point five இருந்த ஒயர் அப்படியே இழுத்துட்ருக்கோம். வர சர்க்கியூட்டில் தனித்தனியாக ஒன் பாயிண்ட் ஃபைவும் இழுத்துட்ருக்கோம். எல்லா கலரு ஒயரையும் யூஸ் பண்ணுறோம். ரெட் கலர் என்னென்ன பிட்டு பிட்டாக இருந்த ஒயரெல்லாம் இழுக்கிறோம். எஸ்எஃப் சோனி இன்வெர்டர் பேட்ரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அமரனில் வந்து இன்வெர்ட்ரு வாங்கிட்டு வந்திருக்காங்க. பிளேயர் வாங்கிட்டு வந்துருக்காங்க. கஸ்டமர் வாங்கிட்டு வந்தது ஃபுல்லாக நான் எஸ்எஃப் சோனி பிளேயர்னால் எஸ்எஃப் சோனி இன்வெர்ட்டரே போடுங்க, நீங்கள் பிளேயரே போடுங்க, அதுக்கு தான் கொஞ்சம் சப்போர்ட் ஆகும். இப்போ இதில் வந்து two point five wire red colour மீது இருந்துச்சு. நம்ம கிச்சனுக்கு போகிறது தனியாகவே தள்ளிட்டு இருக்கோம். நேராக மே நம்ம இன்வெர்ட்டர்லேருந்து வரதும் டூ பாயிண்ட் ஃபைவாக போட்டுக்கிட்டோம் ஃபுல்லாக. ஏன்னா மெயின் கண்ணாமண்ணான்னு இந்த போர்டு வழியாக கண்ணாமண்ணான்னு பூந்து போகுது. நிறைய பிட்டு ஒயர் வச்சுருக்கனால அதில் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ஒயர் இழுத்துக்கிறோம். ஏன்னா கஸ்டமரு முன்னாடி இழுத்து வைக்கல. மேலே ஒரு சர்க்கியூட் போர்டுக்கு இழுக்கிறதுக்காக ஒரு டம்மி போர்டு ஒன்று வச்சுருந்தாங்க. சரி, அதிலே வச்சு சாக்கெட் வச்சு நம்ம முறுக்கி போகணும் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒயர் இழுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம மெயின் ஒயர் தான் கழட்டி விட்டுட்டு நம்ம வந்து அதில் ஒரு பாயிண்ட்டுக்கு மட்டும் போட்டுக்கிறோம். கிச்சனில் மூளைக்கு மூளைக்கு போர்டு இருக்குது. அதெல்லாம் பாயிண்ட் முடிஞ்ச அளவுக்கு கேட்டாங்க. இப்போ டம்மியாக வச்சாங்களே நம்மளுக்கு அந்த போர்டு வந்து மேலே ஃபுல்லாக டம்மியாக வச்சுட்டு மேலே டூ வே சேஞ்ச் பண்ணுற மாரி ஒரு கனெக்ஷன் கொடுத்தாச்சு. சார்ஜ் ஏறுற மாரி ஒரு கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ப்ளஸ் வந்து இன்வெர்டர் டெலிவரிக்கு ஒரு கனெக்ஷன் கொடுத்தாச்சு. டூ வே கனெக்ஷனு டவுட் இருந்துச்சுன்னா நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். உங்களுக்கு two way connection inverter connection ஃபுல்லாக புரியும் உங்களுக்கு. இதில் டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டு ஒரு த்ரீ பின் டாப்பு, ரெண்டு த்ரீ பின் டாப்பு வந்து லூப் பண்ணி வச்சாச்சு. இப்போ லூப்பிங் ஒர்க்கை பார்ப்போம். ஏன்னா போர்டுலேருந்து பேஸு நியூட்ரலை எர்த்து மட்டும் எடுத்து அந்த போர்டு கனெக்ஷன் எடுத்துப்போம். இன்வெர்ட்ரு ஒயர் மேக்ஸிமம் எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்து ஃபுல்லாகவே கனெக்ஷன் இங்கே ஜாயிண்ட் அடிக்கிற மாதிரி மேலேயே வச்சாச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். அதில் வந்து கொஞ்சம் எடுக்கலாம் கூட அப்புறமா கால் பண்ணுவோம் ரிட்டனு. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவி செய்வேன். நம்ம ஒர்க்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நிறைய வரும். நம்ம இப்போ எர்த்து லைனு எல்லாத்தையும் ஃபுல்லாகவே ஜாயிண்ட் அடிச்சுப்போம். நம்ம நம்ம ஃபுல்லாகவே ஜாயிண்ட் அடிச்சுப்போம். இன்வெர்ட்ரு ஒயரு கண்டிப்பாக ஒயர் இருக்கிறப்போ ஒரு காயில் எக்ஸ்ட்ரா தான் போகும் உங்களுக்கு. அதனால் நீ அலுப்பு பார்க்காம இன்வெர்ட்ரு வைக்க மாட்டோம்னு சொல்லிவிட்டு அது ஒயர் இழுக்காமல் விட்றாதீங்க. நாங்கள் இன்ஃபார்மே பண்ண மாட்டோம். அதுக்காக ஏற்ற மாதிரி நம்ம ஒயரு எடுத்துப்போம் ஃபுல்லாகவே. நம்ம இழுக்கிறதுல இன்வெர்ட்ரு வச்சுட்டு மெயினில் என்ன ஃப்ரீயாக யார் வந்து இப்போ நம்ம ஒயரிங் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ரீ ஒர்க்கு பண்ணுறாங்க, ஏதாச்சும் பண்ணுறாங்கன்னா அதுக்கேற்ற மாரி ப்ரொவிஷன் இருக்கும். அதுக்கேற்ற மாரி நம்ம ஒர்க்கு பண்ணி பண்ணி கொடுத்துருவோம் ஃபுல்லாக. அதிக செலவு இல்லாமல் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்துருவோம் ஃபுல்லாகவே. ஃபுல்லாக இப்போ ஜாயிண்ட் அடித்து ஃபுல்லாக கனெக்ஷன் கொடுத்தாகுது. டூ வே கனெக்ஷன் டூ வேல அதிகமாக மேக்ஸிமம் டூ வேல ஒன்று என்ன கீழே உள்ளது இன்வெர்ட்டரோட வீ வீட்டுக்கு போகிற இன்வெர்டர் டெலிவரி மேலே மேலே வந்து மெயினு கொடுத்துக்க வேண்டியதான். கீழே வந்து இன்வெர்ட்டர்லேருந்து ஒரு கனெக்ஷன் எடுக்கிறீங்களா, அந்த கனெக்ஷன் கொடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான் டூ வே. அது வந்து நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக போடுறோம், அவ்வளோதான். சார்ஜ் ஏறதுக்கு ஒரு கண்ட்ரோல் கொடுக்குறோம். இன்வெர்ட்ரு பிளேயர்லேருந்து செட் ஆக போது அதுலேருந்து ஒரு கண்ட்ரோல் சுவிட்ச் கொடுக்குறோம். ஏன்னா சில இன்வெர்ட்டரில் நீங்கள் நிறைய electrician electrician உக்கு தெரியும், இன்வெர்ட்ரு பிளேயரில் ஃப்ரண்டில் உள்ள பட்டனை சில டைமில் அழுத்துனீங்கன்னா ஆஃபே ஆகாது. அது என்ன ரீசன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ரீசனு நானும் கேட்டுட்டேன். சில கம்பெனியில் சில ஆஃப் ஆகுது, சில இதில் வந்து ஆஃப் ஆக மாட்டேது, பிளேயர் மட்டும்தான் ஆஃப் ஆகுது. அதுக்கேற்ற மாரி நீங்கள் இது பண்ணிக்கிங்க. நீங்கள் வந்து சுவிட்சு கண்ட்ரோல் அதுக்கேற்ற மாரி வச்சுங்க. ஏன்னா திருப்பின் டாப்பு கயட்டுற மாரி இருக்கும் உங்களுக்கு. அதனால சுவிட்சு கண்ட்ரோலை வச்சு கொடுத்தீங்கன்னா சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இன்வெர்ட்ரு டெலிவரி ஆகுது. யாராச்சும் வேறு electrician வந்தால் கூட அந்த இன்வெர்ட்ரு கண்ட்ரோல் தனியாக கொடுத்துருக்காங்க. சரி, திருப்பின் டாப்பு பிடிச்சிருக்கும், ரொம்ப நாள் சொருவி இப்போ பிடுங்க முடியாமல் டைட்டாக இருக்கும். அதனால சுவிட்சை வச்சு ஆஃப் பண்ணிக்கிட்டால் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் இந்தமாரி டூ வே போர்டு மெத்தடு போடுறோம் நாங்கள். டூ வே போர்டு மெத்தடு வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அதில் போடுறேன் நான். இப்போ இந்த போர்டு லூப் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே ஒயரிங்கை லூப் பண்ணியாச்சு. அது தனியாக இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழம்பும். ஏன்னா எட்டுக்கார் போர்டு ஏற்கனவே டம்மி போர்டு வச்சுருந்தாங்க. அதனால அந்த போர்டு வச்சுட்டு ஃபுல்லாகவே இப்போ வந்து அதை வந்து நம்ம சுவிட்ச் போர்டு இன்வெர்டர் பிளேயர் போர்டாக மாற்றிக்கிட்டாச்சு ஃபுல்லாகவே. அதனால் உங்களுக்கு வந்து அந்த டூ வே கனெக்ஷன் லிங்க் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதை பாருங்கள். அதை பார்த்துட்டா உங்களுக்கு புரியும். புரியலைன்னா கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ தனி அதில் வந்து என்னத்துக்கு இந்த கனெக்ஷனை கொடுக்கணும் ஃபுல்லாக, என்னத்துக்கு இந்த சுவிட்சு ஃபுல்லாக போடுறோன்னு ஃபுல்லாக போடுறோம். ஆனால் இப்போதைக்கு லூப்பிங் பண்ண வீடியோ மட்டும் தனியாக இருக்குது. இது வந்து லாப்டில் வச்சிட்ருக்கோம் ஃபுல்லாக போர்டு. அதனால் ஃபுல்லாக ஃபுல்லாகவே செல்லை வச்சு தான் வீடியோ எடுத்துருக்கனால கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க நீங்கள். இப்போ இந்த போர்டை ஸ்க்ரூ ஏற்றிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பேட்டரியை ஃபுல்லாக ஏற்றிட வேண்டியதான். நம்ம நம்ம லாப்டில் வைக்கலாம். நிறைய பேர் கஸ்டமர் ஏசி ரூமில் வச்சா ஏதாச்சும் வெடிச்சிருமா அதெல்லாம் அதுமாரி கம்ப்ளைண்ட் தான் வராது. இப்போ கீழே வைக்கிறதோட சேஃப்டி கீழே வச்சா கொஞ்சம் கவர் பண்ணி வைக்கிற மாரி படிக்கட்டு கீழே ஏதாச்சும் கேட்டு கேட்டு போட்டு வைக்கிற மாரி இருக்கும். இப்போ லாப்டில் வச்சிங்கன்னா பசங்க சேஃப்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. தண்ணி மாற்றுறப்ப மட்டும்தான் ஒரு மூணு மாதத்துக்கு இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வாட்ரு மாற்றுவீங்க. அப்போ மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பேட்ரி ஒர்க் ஆகலைன்னா அப்போ மட்டும்தான் சிரமமாக இருக்கும். ஆனால் கீழே வச்சிங்கன்னா அதிகமாக சேஃப்டியாக நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். பசங்க எல்லோரும் இப்போ ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா அது பேட்டரியை கவனிச்சிட்டு இருக்க முடியாது, அதுக்காக தான். இப்போ டூ வே கனெக்ஷன் ஃபுல்லாகவே கனெக்ஷன் ஃபுல்லாகவே இது முடிஞ்சிட்டு இப்போ இன்வெர்ட்ரு பிளேயர் இப்போ சொருவியாச்சு ஃபுல்லாக. இப்போ ஃபுல்லாகவே ஆன் பண்ணிவிட்டு இப்போ மெயின் எல்லாமே போட்டுக்கோங்க தான். இது ஃபுல்லாக கனெக்ஷன் கொடுத்து இப்போ ரெடி பண்ணுவோம். இப்போ டூ வே கனெக்ஷனில் அந்த இண்டிகேட்டர் வந்து நம்ம இன்வெர்டர் லைன் இழுத்ததுக்கு கனெக்ஷன் ஃபுல்லாகவே போயிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து பிரேக்கர் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. இப்போ சில இதில் ட்ரிப்பர் சுவிட்சு போட்டிருப்பாங்க. இதில் அமரன் பேட்டரி போட்டு நார்மல் வோல்டேஜ் குயிக் சார்ஜரு, நார்மல் சார்ஜர் இருக்குது. குயிக் சார்ஜர் நம்மளுக்கு தேவையில்ல. ஃபுல்லாகவே இதில் பேட்ரி வந்து ப்ளஸ் மைனஸ் கனெக்ட் பண்ணிட வேண்டியதான். இப்போ ஃபுல்லாகவே இதில் வந்து ஒன்றே ஒன்று வாட்டர் லெவல் பார்க்குற மாரி இருக்கும். இப்போ இது க கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து சார்ஜ் ஏறுற பில்லில் திருப்பின் டாப்பு சொருவியாச்சு. இதில் வந்து சார்ஜிங் இருந்துச்சுன்னா சார்ஜிங் பட்டன் அமைஞ்சு அமைஞ்சு எரிஞ்சிட்டு இருக்கும் உங்களுக்கு. ஆன் ஆனாக எரிஞ்சிட்டு இருக்கும். மெயின் ஆனுன்னு சிம்பிள் காட்டும் உங்களுக்கு. இப்போ வந்து இபியில் மாற்றுற மாதிரி இருந்தால் இபியில் மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ இபியில் மாற்றிக்கிட்டு அதேமாரி டூ வே சுவிட்ச் உடனே ஒரு செகண்ட்லேயே மாற்றிக்கிட்டிங்கன்னா இபியில் உங்களுக்கு அதில் முடிஞ்சிடும் ஃபுல்லாகவே உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சார்ஜ் ஆகிட்டு இருக்குது, ஃபுல்லாகவே சார்ஜ் ஆகிட்டு இருக்குது பாருங்கள் பட்டனு. இப்போ வந்து இன்போ இப்போ பிளேயர் ஆனதா, இப்போ பிளேயருக்கு சார்ஜ் ஏறுதா, அதை ஆஃப் பண்ணணுமே மெயின் லைட்டு நின்றுட்டு சார்ஜ் ஆகிற பட்டன் நின்றுட்டு பேக்கப் ஆன் வந்து ஆன் ஆகிட்டு இப்போ சுவிட்சு போட்டோன்னே திரும்பி charge main on button work ஆக ஆரம்பிச்சிட்டு சார்ஜ் லைட்டும் எரிய ஆரம்பிச்சிடும். சார்ஜ் ஃபுல்லாக ஆனிச்சுன்னா சார்ஜ் அமைஞ்சு அமைஞ்சு எடுத்து பாருங்கள், அது ஒர்க் ஆகும். இதுலேயே வாட்டர் லெவல் கம்மியாக தான் இருக்குது. கஸ்டமர் தான் எடுத்து வந்தாங்க. திருப்பின் டாப்பு போட்டாச்சு. இப்போ ஏதாச்சும் ஃபால்ட்னா பின்னாடி இப்போ இன்வெர்ட்டருக்கு பின்னாடி பாருங்கள், ட்ரிப்பர் இருக்கும், அது ஆஃபில் இருந்ததுதான் பாருங்கள், ட்ரிப் ஆகிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். நன்றி.